பிள்ளைகளே, இன்று நான் உங்களுடன் பேச விரும்புவது என் வாக்குத்தத்தம் பற்றி. நான் உங்களை ஆசீர்வதிக்க வாக்கு கொடுத்துள்ளேன். இந்த நாளும் உங்கள் வாழ்க்கையிலும் என் ஆசீர்வாதங்களால் நிரம்பட்ட ஒரு நாளாகும். நீங்கள் எதிர்பாராத வழிகளில் நான் உங்களை ஆசீர்வதிக்க தயார் நிலையில் இருக்கிறேன். நீங்கள் எண்ணியதை விட உயர்ந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்காக தயார் நிலையில் உள்ளன. நீங்கள் காத்திருந்த பிரார்த்தனைகளுக்கு பதிலாக என்று நான் உங்களுக்குச் சொல்வது, பேசும் ஆண்டவன் நான், உனக்காக செய்கிற ஆண்டவன் நான், என் பிள்ளையாய் நான் உன் கண்ணீரை கவனித்திருக்கிறேன். உன் இருதயத்தின் ஆர்வங்களையும் தெரிந்திருக்கிறேன். உனக்குள் இருக்கும் குற்ற உணர்வையும் பயத்தையும் குழப்பத்தையும் அறிந்திருக்கிறேன். ஆனால் என் வசனம் இன்று உனக்குச் சொல்லுகிறது, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் மனதில் பதியாதவாறு இல்லை. அவை நேரத்தில் வரும். சில நேரம் தாமதமாகப்படலாம், ஆனால் அது வராததல்ல. நான் உனக்காக திறக்கப் போகும் வாயில்கள் மனிதர் மூட முடியாதவை. உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கும் புதிய பாதை தடைப்பட முடியாதது. ஆசீர்வாதங்கள் வெறும் பொருட்கள் அல்ல, அது உன் உள்ளத்தையும் குடும்பத்தையும் எதிர்காலத்தையும் தொடும். நீ இன்று நோவுடன் இருக்கலாம். உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையாய் கேள், என் ஆசீர்வாதம் உன்னை கண்டுபிடிக்கும். என் கரங்கள் உன்னை தூக்கும். நீ விழுந்த இடங்களில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ இன்று அடைந்த இழப்புகளுக்கு பதிலாக இரட்டிப்பு நன்மையை தருவேன். என் சத்தம் உன் வாழ்வில் வெற்றிகரமாக ஒலிக்கட்டும். ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்காக போராடுகிறவன். என் ஆசீர்வாதம் உன்னை வலிமைப்படுத்தும். உன் பசியையும் ஏமாற்றங்களையும் நானே மாற்றுகிறேன். உன் மேல் உள்ள என் கிருபை நாள்தோறும் புதியதாகும். என் ஆசீர்வாதம் என்பது உன் முயற்சியின் பலனை விட என் கிருபையின் வெளிப்பாடாகும். உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை உலகம் அறியும். நீ ஒருபோதும் வெட்கப்பட மாட்டாய். உன் எதிர்காலம் பிரகாசமாய் இருக்கும். என் வசனம் சொல்கிறது, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அவர் வருத்தமில்லாமல் ஆக்குகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை உன் வாழ்வில் நம்பு. எதையும் செய்யும் முன் என்னை நாடு. என் பரிசுத்த சத்தம் உனக்குத் தேவையான நேரத்தில் வழிகாட்டும். என் ஆசீர்வாதங்கள் உன்னை விட்டு விலகாது. இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், ஆபத்துகளின் நடுவிலும் ஆசீர்வாதம் உன்னை தேடும். உனக்குத் தெரியாமலே சில வாரங்கள் அல்லது மாதங்களாக நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வில் வரப்போகும் மாற்றங்கள் என் கிருபையின் அறிகுறிகள். அந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க உன் மனதையும் உள்ளத்தையும் தயார் செய். என் வசனத்தில் உறுதி பெறு. என் சத்தியத்தில் நம்பிக்கை வை. நான் சொன்னதை செய்யக்கூடிய தேவன்.
நான் தொடங்கியதை முடிப்பேன். நீ நம்பிக்கை உள்ளவன் என்றால் என் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். பிறரைப் போல ஒப்பீடு செய்யாதே. உன் ஆசீர்வாதங்கள் தனிப்பட்டவை. உன் பாதை தனி பாதை. உன் கண்ணீருக்குப் பதிலாக சிரிப்பு தருவேன். உன் இழப்புகளுக்குப் பதிலாக இரட்டிப்பு நன்மை தருவேன். உன் பொறுமைக்குப் பதிலாக பல சாட்சி தருவேன். நம்பிக்கை வை, என் பிள்ளை. இந்த நாள் உன் ஆசீர்வாத நாளாகும். என் வாயிலாக இன்று பேசப்படும் வார்த்தையை ஏற்று உன் வாழ்வில் என் சக்தியை அனுபவி. ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கட்டும். என் பிள்ளையே, இன்று உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ என் வாசலைத் தேடி வந்திருக்கிறாய். நான் உன்னைக் காண்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த அலைக்கழியும் எண்ணங்களை, கவலைகளையும் நன்றாக அறிகிறேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவடையாமல் தள்ளிப்போனதை பார்க்கிறேன். ஆனால் இன்று உனக்கு நான் ஒரு வாக்குத்தத்தம் தருகிறேன். அது ஆசீர்வாதத்தின் வார்த்தை. கர்த்தர் ஆசீர்வாதமூட்டுகிறார், அதில் வேதனை சேராதென்றும். நீதிமொழிகள் 10 வசனம் 22. இந்த வேதவாக்கியம் இன்று உன்னுக்கானது. நான் தரும் ஆசீர்வாதம் உன்னை உயர்த்தும், உனது வாழ்க்கையை நிலைநிறுத்தும் மற்றும் நீ கர்த்தரின் மகிமையாய் இருப்பதை உலகம் காணும். நீ என் கண்களில் விலைமதிக்க முடியாத பொக்கிஷம். உன்னுடைய துன்பங்களை கவனிக்காதது போல எனக்கு தோன்றவில்லை. ஒரு கணமும் உன்னை விட்டு பிரிந்ததில்லை. நீ அழுகிற ஒவ்வொரு இரவிலும் நான் உன் அருகிலேயே இருந்தேன். என்று நான் சொல்கிறேன், நீ முன்னேறுவாய், நீ தோற்க மாட்டாய். ஆசீர்வாதம் என்பது வெறும் பணத்தோடு ஒப்பிடக்கூடியது அல்ல. அது உன் உடல் நலத்தில், உன் குடும்பத்தில், உன் மன நிம்மதியில், உன் வேலைவாய்ப்பில் மற்றும் உன் ஆத்மாவிலும் நிறைவையும் அமைதியையும் தருவது. உன் வீட்டில் சண்டை இருந்ததா? சலனங்கள் இருந்ததா? இன்று நான் அந்த வீடில் சமாதானத்தின் ஆண்டராக நுழைகிறேன். நீ கவலைப்படாதே. உனக்காக நான் வாயில்களை திறக்கிறேன். மூடிய கதவுகள் திறக்கப்படும். தள்ளப்பட்ட வாய்ப்புகள் திரும்பும். உன் வாழ்க்கையின் அந்த நிறைவில்லாத பகுதியில் நான் புதிய தொடக்கத்தை உருவாக்குகிறேன். இப்படியாகவே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை வலிமையூட்டுவேன், உன் வலிமையினை கூடித் தருவேன், உன் குடைந்து போன நம்பிக்கையை நான் உயிர்ப்பிப்பேன். நீ தொழிலில் பாதிக்கப்பட்டதா? உன் முயற்சிகள் பலனின்றி போனதா? என்று நான் சொல்கிறேன், உன் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்படும். உன் முயற்சி வீண் போகாது. நீ விதைத்ததற்கான பயிர் கொடுக்கப்படும். நீ காத்திருந்த ஆண்டுகள் வீணானதல்ல. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் நான் பதிலளிக்கிறேன். என் வார்த்தையை நிலைத்து நம்பு.
தேவன் சொன்னால் அது நடக்கும். இன்றைக்கு நீ தேவனின் ஆசீர்வாதத்திற்கு ஏற்பமாக இருப்பாய். நீ நினைத்ததை விட மிகுதியாய் தருவேன். நீ ஒருபோதும் பின் தள்ளப்படமாட்டாய், முன்னேற்றமாய் வாழ்வாய். உன் பெயர் ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். பணக்கஷ்டம் உள்ளதா? வாழ்க்கை செலவுகள் உன்னை அழுத்துகிறதா? கவலைப்படாதே. நான் உனக்குத் தேவையானதை நேரத்தில் கொடுப்பவன். நான் நீ வாழ அத்தியாவசியமான ஒவ்வொன்றையும் நிவார்த்திப்பவன். நீ பெற்று வைக்கும் வாழ்க்கை இல்லை, நீ அன்பும் நம்பிக்கையும் கொடுக்கும் வாழ்க்கை. நான் நீ வாழும் பாதையில் ஒளியாக இருப்பேன். நீ இழந்து போன நம்பிக்கையை நான் மீட்டுத் தருவேன். நீ எதிர்பார்க்கும் புதிய வானமும் புதிய பூமியும் உனக்காக வருகிறது. என் பிள்ளையே, நானே உனது மேய்ப்பர். உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் நான் தருவேன். உன் எதிர்காலம் நிச்சயமானது. உன் வாழ்நாள் முழுவதும் என் நன்மையும் கிருபையும் உன்னைத் தொடர்ந்து வரும். இன்றைய வாக்குத்தத்த செய்தி இது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்வில் முழுமையையும் அமைதியையும் தருகிறேன். நீ என்மேல் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும்.